இன்று ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி ராசிபுரம் நகரத்தில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் குமாரபாளையம் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினரும் நம் அனைவருடைய அரசியல் வழிகாட்டியும் நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மாவட்ட கழக செயலாளர் அவர்களை வணங்கி இங்கே நம்முடைய வரவேற்புரை நிகழ்த்தி விடைபெற்று சென்றிருக்கின்ற நகர கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்களே, வெண்ணந்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் தாமோதரன் அவர்களே, நாமகிரிப்பேட்டை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் இ கே பி அவர்களே, ராசிபுரம் ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் வேம்புசேகர் அவர்களே, வெண்ணந்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் ராஜா அவர்களே, நாமகிரிப்பேட்டை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் சரவணன் அவர்களே, பேரூர் கழக செயலாளர்கள் பழனிசாமி அவர்களே, எஸ் என் கே பி அவர்களே, செழியன் அவர்களே, பாலு அவர்களே, மணிகண்டன் உள்ளிட்ட ராசிபுரம் நகரத்திற்கு உட்பட்ட இருபத்தி ஏழு வார்டு கழக செயலாளர்களே, நாற்பத்தி ரெண்டு பூத்துகளினுடைய பொறுப்பாளர்களே, பொதுமக்கள் அனைவரும் இங்கே திரண்டு வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு விழாவாக இருந்தாலும் மாண்புக்குரிய அண்ணன் அவர்களுடைய வருகையின் போதும் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி அனைத்து கழக உடன்பிறப்புகளுடைய சொந்த தொகுதியாக எடுத்து ஒவ்வொரு விழாவையும் ஒவ்வொரு நிகழ்வையும் சிறப்பாக இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய அனைத்து கழக உடன்பிறப்புகளும் தங்களுடைய தொகுதியாக, தங்களுடைய ஒன்றியமாக, தங்களுடைய பேரூர் கழகமாக, தங்களுடைய நகரமாக நினைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து நேரத்தின் அருமை கருதி எனக்கு பேச வழிவிட்டு இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் சேகர் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரி சரஸ்வதி அவர்களே, பேரவை மாவட்ட செயலாளர் சந்திரன் அவர்களுடைய பேரவை என்றால் சந்திரன் தான் தமிழகத்தில் அனைத்து மாவட்ட பேரவைகளுக்கும் முதன்மையாக செயல்படுகிறார் என்று பாராட்டை பெறுகின்ற வகையிலே அன்றிலிருந்து இன்று வரை கழகத்திற்கு உழைத்து அனைவரையும் ஒருங்கிணைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், கழக உடன்பிறப்புகள், மகளிரணி சகோதரி அன்புக்குரிய சகோதரி வைரம் தமிழரசு உள்ளிட்ட சார்பு மன்ற மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நகர கிளைக்கழக பொறுப்பாளர்கள், மகளிரணி சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் திருவள்ளுவர் அரசினர் கல்லூரியில் அமைக்க இருக்கின்ற மினி டைடல் பார்க்கை இடமாற்றி அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். எவ்வளவோ இடங்கள் இந்த ராசிபுரம் சட்டமன்றத்தில் அரசு நிலங்கள் இருந்தாலும் கூட ஏற்கனவே நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள் நேரடியாக இடத்தை பார்த்து அந்த இடத்தை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை அரசு நிராகரித்து இன்று அடிக்கல் நாட்டு விழாவையும் கண்டுவிட்டாலும் கூட மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்ப பொறுப்பேற்கும் போது அந்த இடம் கண்டிப்பாக மாற்றி அமைக்கப்படும் என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னவென்றால் அங்கே மகளிர் விடுதி இருக்கின்றது. மூவாயிரத்துக்கும் அதிகமான மாணவ மாணவிகள் அங்கே படிக்கிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்பிற்காக அவர்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு ஏற்படாத வகையில் அந்த இடத்தை மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி அமைத்த போது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்களுடைய நீற்ற நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற விதமாக அந்த கல்லூரியில் நான்கு கோடி ரூபாய்கள், பனிரெண்டு வகுப்பறைகள், இரண்டு ஆய்வுக்கூடங்கள் என்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொடுத்து அந்த மாணவ சமுதாயத்தினுடைய உயர்வுக்காக அண்ணன் அவர்கள் செய்து கொடுத்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோரிக்கை என்பது மாணவ சமுதாயத்திற்காக அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாணவ சமுதாயத்திற்காக உழைக்கின்ற திட்டங்களை கொடுக்கின்ற ஒரு ஆட்சியாக அண்ணன் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு கடந்த பதினோரு ஆண்டு காலமாக எழுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு அரசியல் கலை அரசு கலை கல்லூரிகளும் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளும் ஏழு சட்டக் கல்லூரிகளும் இருபத்தி ரெண்டு பாலிடெக்னிக் கல்லூரிகளும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்தில் கொடுத்து மாணவ சமுதாயத்தினுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்பதற்காக மருத்துவ கல்லூரியில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்து இந்த ஆண்டு ஏழு அறுநூத்தி அறுபத்தி ஆறு குழந்தைகள் அதிகமாக மருத்துவ கல்லூரிகளில் அரசு மருத்துவ கல்லூரிகளில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய இயக்கம், அம்மாவினுடைய அரசு, அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய அரசு மாணவ சமுதாயத்தின் உயர்வுக்காகவே மட்டும் அனைத்து திட்டங்களையும் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை மாணவ சமுதாயம் முழுமையாக உணர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு அரசு கல்லூரியில் படிக்கிற அரசு கல்லூரியில் படிக்கின்ற போது ஆயிரம் ரூபாய் என்று கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை பாழாக்குகின்ற விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத வரிச்சுமையை மக்கள் மத்தியில் ஏற்றி மக்கள் விரோத அரசை, ஸ்டாலின் மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு இந்த கூட்டம் தயாராகி இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லி, திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி ஏற்படுத்தப்பட்ட பிறகு ஏறத்தாழ ஐந்தாண்டு காலம் முடிவுற போகின்றது. மாண்புமிகு அண்ணன் அவர்களால் காட்டூர் நெடுங்குளம் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டத்தை இன்று வரை இந்த அரசு நிறை முழுமையாக நிறைவேற்றவில்லை. தொகுதி மக்களுடைய குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காணாத அரசை வீட்டுக்கு அனுப்புவோம். நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமையும் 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.